ஒரு அம்மா ரோட்ல படுத்திருக்கிறார். உறவுகள் வந்து இனப்படுகொலை செய்யப்பட்ட இடம்தான். அது கூட இந்த கொக்குவில்ல தான் இருக்குது.
ரெயின்ல போனீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன
கொக்குவில் ஸ்டேஷன் பாருங்க, இதான் ஸ்டேஷன் பொது நூலகம். நல்ல வேர்க்கா இருக்குன்னு இந்த கோயில். அது செல்வா மகால், இது செல்வா பேலஸ். இது ஒரு திருமண மண்டபம். நம்ம ஏரியா கொக்குவில் எழுதியிருக்கிறோம் பாருங்க. இதுதான் புதுக்கோவில் என்று சொல்ற கொக்குவில் புதுக்கோவில். இது வந்து வீட்டை பாருங்க, உடைஞ்சு போயிருக்கு. ஆட்களுமே கிட்டடி தான் இந்த கட்டடம் வந்து கட்டப்பட்டது. அதே திருமண மண்டபம் பாருங்க. சரி, நாங்கள் இப்போ கொக்குவில் வந்துட்டோம் பாருங்க. நாச்சிமார் கோயில் அடியில நிற்கிறோம். இதுதான் அந்த நாச்சிமார் கோயில் பாருங்க. இதால போனா அப்படியே கேம்பஸுக்கு போகலாம். நாச்சிமார் கோயில் இங்கால அப்படியே கடைகள் இருக்குது பாருங்க, நிறைய கடைகள் இருக்குது பாருங்க. இதெல்லாம் கடைகள் எல்லாம் இந்தியாவில் இருக்கு. கேகேஎஸ் ரோட்ல இருக்கிற கடைகளை பாருங்க. கேகேஎஸ் ரோட்டால போவோம். அடுத்தது அப்படியே கொக்குவில் வரும், கொக்குவில் போகலாம். கேகேஎஸ் நாச்சிமார் கோயில் இதுல வந்து இந்த பொக்ஸ் இருக்கிற கடை எல்லாமே இருக்குது. எங்களை பாருங்க, இதுல அந்த யாழ் சூப்பர் சேல்ஸ்ன்னு சொல்லி திருநெல்வேலியில இருக்கிற ஒரு பிரான்ச். இங்க வந்து பெரிய மகா வித்தியாலயம் சொல்லி ஸ்கூலும் வந்து இருக்குது. இங்க அந்த போட்டோ இதுகள் அடிக்கிற கொப்பி கடையும் இருக்குது பாருங்க. இதுல ஒரு டிசைன்ல ஒரு வீடும் இருக்குது. இதுல ஒரு மரக்கால், இந்த சின்ன பிள்ளைகளுக்கு செய்கிற அந்த இது ஊஞ்சல்கள் மாதிரி அதெல்லாம் இருக்குது. இதுல வேற நியூ செல்வான்னு சாப்பாட்டு கடை, கொஞ்சம் ஃபேமஸான சாப்பாட்டு கடை. இதுல சரியா கிரௌண்ட் எல்லாம் நிற்கும். இதுல ஒரு வீடு இருக்குது பாருங்க. இதுல வந்து செல்வ மகால்ன்னு சொல்லி ஒரு மண்டபம் இருக்கு, திருமண மண்டபம் பாருங்க. பெரிய மண்டபம், கல்யாண மண்டபம்.
இதுல வேற இங்கால இருக்குது. இதுல ஒரு மண்டபம் இருக்கு பாருங்க. செல்வா மகால், செல்வா பேலஸ். அது செல்வா மகால், இது செல்வா பேலஸ். இதுவும் ஒரு திருமண மண்டபம். பெரிய கட்டடம் தான், நீட்டு கட்டடம். அப்படியே இனி அங்கால பார்ப்போம். இதுல என்ன ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதுல ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. இதுல ஒரு வித்தியாசமான வீடு ஒன்று கட்டப்பட்டிருக்கு பாருங்க. இந்த பக்கத்துல உங்களுக்கு காட்டுறேன் செல்வா பேலஸ். எவ்வளவு பெரிய ஒரு கட்டடம்னு நீங்க இதுல பாருங்க.
செல்வா மகால், செல்வா பேலஸ், காட்டினம் சாப்பாட்டு கடை, நியூ செல்வா எல்லாம் ஒரே ஆள் இதெல்லாம் நடந்து கொண்டோம்.
எல்லாமே அந்த ஒரு ஆள் தான் நடத்துற. மூன்று இது இருக்கு மண்டபம். கொஞ்சம் உள்ளுக்கையா இருக்குது. இது வந்து இதுல இந்த ரோட்கள், இப்ப நாங்கள் ரோட்டுக்கு ஏறிட்டோம் பாருங்க, கேகேஎஸ் ரோட்ல ஏறி போய் கொண்டிருக்கிறோம். அது வந்து இந்த உள்வளத்தால தான் இதுல காட்சி வந்து. ஆனால் இதுல அந்த கேட் போட்டுருக்காங்க. இதால அப்படி நான் போவோம் பார்ப்போம். அப்படி நான் போய் இதுல வந்து ஸ்டார் ஃபுட் சிட்டின்னு சொல்லி இருக்கு பாருங்க. ஃபுட் ஸ்டோர் ஒன்று, பெரிய ஸ்டோர் ஒன்று. எல்லா பொருட்களுமே இதுல இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கட்டடமும் இந்த புதுசாக கட்டடம் தான். இருந்தாலும் ஒரு டிசைன் வீடு ஒன்று கட்டியிருக்கணும். இதுல பாருங்க ஒரு பேக்கரி ஒன்று, ஃப்ரெஷ் டேஸ்டி பேக்கரி ஒன்று. இதுல ஹாஸ்பிட்டல் ஒன்று, ஒரு சின்ன சென்டர், ஹாஸ்பிட்டல் சென்டர் ஒன்று. இதுல பழக்கடை ஒன்று இருக்குது. இதுல பெரிய கட்டிடம் ஒன்று இருக்காங்க. இது இப்பதான் வந்து இப்ப கிட்டடி தான் இந்த கட்டிடம் வந்து கட்டப்பட்டது. அதை நீங்க இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நான் காட்டிக்கொள்றோம் உங்களுக்கு. இப்போ வந்து பாடசாலை விடுற நேரம் பாருங்க, சிறுவர் பாடசாலை கொக்குவில் இந்து பிரைமரி ஸ்கூல் இது. நிறைய பேர் ஸ்கூல் விட்டுட்டு பிள்ளைகளை நான் ஓடிக்கொண்டிருக்கணும். இதான் இந்த ஸ்கூல், பிரைமரி ஸ்கூல்.
இது வந்து கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலை பாருங்க. சின்ன நர்சரிகள் அதுகளுக்கு அந்த நர்சரி பிள்ளைகளுக்கான பாடசாலை. மூன்று விதமான பாடசாலை இருக்கு. இது வந்து பிபிஜே ஃபேமிலி இருக்குது. இந்த ரோட்டால போனா அந்த ஒரு சந்தி கண்டு வாரது இல்லை, பிரம்படி சந்தி கண்டு அது அதுக்கு விடுமா பாவம்.
ஓ
ரூட்டை பாருங்க, ரோட் கரையோட தான் இருக்குது. நல்ல வியூவா இருக்கும். அந்த ஈவினிங் டைம்ல இருந்து பார்க்க கொள்ள இதுல நகைகள் ஜுவல்லரி கடை எல்லாம் மாடி கட்டுறவங்கெல்லாம் நிறைந்த நம்ம இது இருக்குது பாருங்க. இது கருவடி ஒழுங்கு என்று போட்டிருக்குது. கொக்குவில்ல இருக்கிறாக்கள் இருந்தா இதான் இந்த பாருங்க, அம்மாரா ரோட்ல படுத்திருக்கா.
அம்மாடா
பாவம் வீடு இல்லை போல இருக்காவுக்கு படுத்துறா, வெயில் காண அதுல படுத்திருக்கான். இதுதான் அந்த பிரம்படி உப ஒழுங்கு என்று இருக்கு பாருங்க. இதுதான் இதுல ஒரு கோயில் இருக்குது பாருங்க. இதுதான் பிரம்படி ஒழுங்க. இதுல நிப்பாருங்க, இதுல பாருங்க, இது கொக்கெல்லாம் இருக்கு. இது என்னன்னு என்ன இதாண்டா உங்களுக்கு விளங்கணும். இதான் இந்த பிரம்படி ஒழுங்குன்னு சொல்ற. இது வந்து யுத்த காலத்துல வந்து இந்தியன் ஆர்மியால வந்து எங்கட உறவுகள் வந்து இனப்படுகொலை செய்யப்பட்ட இடம்தான். அது கூட இந்த கொக்குவில்ல தான் இருக்குது. இதுக்கு வந்து இப்ப நினைவு தூவி மாதிரி கூட வச்சிருந்தவை கிட்டடியில. இதுல அந்த அவன் பேர்கள் எல்லாம் போட்டிருக்குது. இதுதான் அந்த சந்தி. அதுவும் வந்து சும்மா இல்லை, எப்படி சாப்பிடணும்னு சொன்னா அந்த கனரக வாகனமான செயின் பிளாக் மூலம் நெதிச்சு ஆக்களை நெரிச்சு ஒரு இரக்கத்தன்மையே இல்லாம செய்ததுதான் இந்த இனப்படுகொலையா சொல்லினா. அது வந்து அவைய வந்து அவையோட உறவினர்கள் கூட வந்து உதவாக்கில தான் அள்ளி கொண்டு போனவையாம், கொண்டு போய் எரிச்சதாம். இதுதான் அந்த சந்தி. அப்படி அங்கே போய் பார்ப்போம். இப்படி பயங்கரமான சம்பவங்கள் கூட நடந்தது. தமிழர்களுக்கு நடந்த அநியாயங்கள் வந்து நிறைய இருக்கு. அதுல இதுவும் ஒன்றுதான். அதனால கொக்குவில் ராமநாத கிருஷ்ண வித்தியாசாலயம் இருக்குது இதுக்குள்ள. ஸோ அதையும் அப்படியே பார்த்து வந்து
600 மீட்டர்ல இருக்காங்க, போய் பார்ப்போம்.
பார்ப்போம். ஒரு கான் மாதிரி இதுல வெறும் காணிகள் எல்லாம் இருக்கு. என்ன
பக்கத்திலேயே வீடு.
பெரிய கட்டிடமோட
தென்னாடு வீடு.
தென்னாடு வீதி,
இப்ப மாங்காய் சீசன் தானே, இனி மாங்காய்.
மாங்காயில எல்லாம் மரத்துல கிடக்குது.
இதுல ஒரு வீட
இங்க இதுல ஒரு வீடு ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன சொல்றது, கொக்கில் வந்து பணக்கார ஊர்.
கொக்குவில வந்து கீழால ரோட்டை காட்டுறது, மேலால இருக்கிற எல்லாம் மாடி வீடுகளை தான் காட்ட வேண்டியிருக்கு.
சாம்பியன் வீதி என்று போட்டிருக்கு.
செம்பியன் வீதி கொக்குவில்.
சந்தோஷ கிராமம் சாம்பியன் வீதி.
கொக்குவில் சந்தோஷ கிராமம்.
அருந்தகம் ஆன்மீக நிலையம் ஒன்று இருக்கான்.
இதோட அறிவிப்புகள் மாதிரி எல்லாம் போட்டிருக்கணும்.
அது வந்து துப்புரவாக்காம வச்சிருந்தா
ஓ, இந்த இதான் அந்த 100 மீட்டர்ல இருக்கான். இதுக்குள்ளதான் இருக்கு போல அந்த ஸ்கூல்.
அப்படி
100 மீட்டர்ல இந்த டிசைன் பாருங்க, இந்த வீடுகள், இந்த மதில்கள், இந்த டிசைன் பாருங்க.
மதுரை டிசைன்
அந்த கிரவுண்ட் மாதிரி இருக்கு, வாலிபால் விளையாடுற கிரவுண்ட் போல இருக்கு. இந்த ஒழுங்கா வந்து நேரா அப்படியே அந்த ஸ்கூலுக்கு தான் வேற இருக்கு. இதான் அந்த ஸ்கூல் வேற.
யாரும் படிச்சிருந்தா மறக்காம கொமெண்ட்களை போடுங்க.
கமெண்ட் போடுங்க. சரி வாங்க, நாங்கள் அப்படியே போவோம். இது வேற இதுல அந்த வசந்தி ஃபார்மசி ஒன்று இருக்குது. இங்கால அந்த ரெட் ஜிஞ்சர் அண்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அது வந்து இதில் பாருங்க, பார்க்கலாம். எப்படி நாங்கள் நேராக போனால் இதில் அந்த ரயில்வே ட்ராக் வரும், கொக்குவில் ரயில்வே ட்ராக் வரும். அதே இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கடவையும் இருக்கு, மஞ்சள் கடை. இதுல வந்து இந்த ஸ்பீட் பிரேக் எல்லாம் இருக்குது பாருங்க. இதுதான் இந்த கொக்குவில் பாருங்க, இந்த ரயில்வே ட்ராக் இருக்குது.
ஓகே, ரயில்வே ஸ்டேஷன் அங்கே இருக்கு.
ஓ, அதுல இருக்குது. அதை எங்களுக்கு காட்டணும். ரயில்வே ஸ்டேஷன் இது ஒரு சாப்பாட்டு கடை. இந்த ஆரியவாதன் ரோட் வந்து கொக்குவில். இதுல ஒரு திருமண மண்டபம், கயன் திருமண மண்டபம் இருக்குது.
திருமணம்
இந்த ரோட் பாருங்க, இது கொக்குவில் ரோட் தான்.
எப்படி நல்ல மரங்கள் எல்லாம் முளைச்சு மாதிரியா
மரங்கள் ஃபுல்லா இது இடம் ஃபுல்லாவே மரங்கள் இருக்கு. இந்த ரோட் இது ஒரு ஒழுங்கா ரோட் தான்.
இதுதான் ஆடியபாதம் ரோடு.
இதுல ஒரு கோயில் இருக்கு பாருங்க இந்த ரோட்ல, இதையும் பாருங்க அப்படியே.
சரி, நான் அப்படியே திரும்ப.
ஓ, இதுல ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஒன்று இருக்கு சின்ன மும்பை. சரி, இப்படி திரும்பி மெயின் ரோடு போவோம். கொக்குவில் பொது நூலகத்தையும் இப்படி காட்டி கொண்டு போவோம். இதுதான் அந்த கொக்குவில் பொது நூலகம். அப்படி போகலாம். இதுதான் அந்த பொது நூலகம் பாருங்க. இது ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு பிரிவும் இருக்குதுல்ல. அப்படி எங்கால விரிவாக்கல் சேவை நிலையம் ஒன்று மூன்று இருக்கு. கொக்குவிலுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. என்ன இதுல மாட்டிறைச்சி ஆட்டிறைச்சி கடை எல்லாம் இருக்குது. நாங்க எங்க இப்படியே கொக்குவில் இதுதான் ஸ்டேஷன் என்ன ரயில்வே ஸ்டேஷன் இல்லை பார்க்கலாம்.
ரயில்வே ஸ்டேஷன். எத்தனை பேர் இங்க இருந்து ரெயின்ல போனீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன
கொக்குவில் ஸ்டேஷன் பாருங்க இதான். இனி இப்போ அடுத்த ட்ரெயின் வந்து 10:30க்கு வருமான்னு சொன்ன இதில் கைஜாக்க சொல்லிச்சுன்னா 10:30க்கு வருமா. ஆனால் அந்த ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயிலும் ஒன்று இருக்கு. இப்படியே அந்த கொக்குவில் ஸ்டேஷன் பாருங்க. ஸ்டேஷன் பாருங்க. ஓகே, அந்த காரியாலயம் ஆஃபீஸ்.
இப்போ திருப்பி அப்படியே நாங்கள் மெயின் ரோட்டுக்கு ஏற போகிறோம். கொக்குவில் மெயின் ரோட்டால் கேகேஎஸ் ரோட் இதால் போகணும். இதுலேயும் வந்து பாருங்க, இதுவும் ஒரு இந்த ஜங்ஷனும் வந்து சரியான ஒரு க்ரௌடான ஜங்ஷன். போகிறதுல கொஞ்சம் கரைச்சல் தான். வாகனங்கள் ஒரு ஏரியா வந்தோன்னே வாகனங்களை பார்த்து தான் போகணும். இன்சிடென்ட் நிறைய நடக்கும். இந்த ரோட்டால் அப்படியே போவோம். பின்னாலேயும் பாருங்க, இதுல அந்த சலூனுகள், பாட்டா கடை, உடுப்பு கடைகள் எல்லாமே இருக்குது. கொக்குவில் முருகன் கோயில் இருக்குது. இதுக்குள்ள போனா கொக்குவில் இந்து கல்லூரி இருக்கு. வந்து பாருங்க, கொக்குவில் இந்து கல்லூரி. இதுதான் புதுக்கோவில் என்று சொல்ற கொக்குவில் புதுக்கோவில். இது வந்து கொக்குவில் இந்து கல்லூரிக்கு பக்கத்துல கொக்குவில் இந்து கல்லூரி. சரி,
ஓகே,
போ நாங்க நேர கொக்குவிலால.
இல்ல பிஓசி பேங்க் அதில்
இது இந்தியாவிலேயுமே இது சரவண பவன் சைவ உணவகம். பக்கத்துல பாருங்க பிஓசி பேங்க் இருக்குது. இங்க பாருங்க, இந்தியால கொக்குவில் அருள்மிகு மஞ்சவனம்பதி முருகன் தேவாலயம். இது கொஞ்சம் உள்ளுக்கு தான் இருக்குது. பாருங்க, நேற்று கூட இங்க சூரன் போர் நடந்திருக்குது இந்த கோயில். இது ஒரு முருகன் கோயில் தான்.
என்ன இப்ப கும்பாபிஷேகம் நடந்திருக்கு போல இருக்கு. என்ன
பெயிண்டுகள் எல்லாம் அடிச்சிருக்கேன்.
டிசைன் ஒர்க் போட்டு
நல்ல ஒர்க்கா இருக்கு இந்த கோயில்.
கோயில் நல்ல டிசைன்
நல்ல அந்த மணி அடிக்கிற கோபுரம் கூட அவ்வளவு நல்லா இருக்கு. கோயில் இப்பதான் கும்பாபிஷேகம் நடந்திருக்குது போல.
சிற்ப வேலையில சார்.
சிற்ப வேலையில நல்லா இருக்கு பாருங்க. இங்கால கூட ஒரு கோபுரம் கட்டி கொண்டிருக்கீங்க. கோபுர வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. பெயிண்டர் வேலைகள் முடியல போல இருக்குது. வீதி சுத்தி வரலாம் அப்படின்னு கோயிலை பாருங்க. நான்கு பக்கமும் கட்டினா போல கோபுரம். ஏன்னா
இருக்கு மூன்று பக்கம்
இங்கால இல்லை போல, மூன்று பக்க வாசலோட கட்டினா உள்ளுக்கு இருக்கு பாருங்க. கோயில் வந்து உள்ளுக்கு நிறைய வேலைப்பாடுகள் நடந்தபடி இருக்கு இந்த கோயில்.
இதெல்லாம் இந்த கோயில் கேணிகள் அது.
இங்க இதை பாருங்க, கேணி மற்ற இது அப்படியே அந்த நிக்கிறது போல. இதுல என்ன ஒரு புதுசா கட்டின பாருங்க. இது கேணி அவரவர் ஆக்கள் உபயம் மூலம் கட்டி இருக்கணும். தேர் முட்டி நல்லா இருக்கு கோயில். சரி, சூரன் போர் நடந்திருக்கும் போல. என்ன
நடந்திருக்கு முருகன் கோயில்.
முருகன் கோயில் தானே சூரன் போர் நடந்து லைட்டுகள் எல்லாம் கட்டி இருக்கு. அந்த பிஓசி பேங்க் லேனஸ்கள் எல்லாம் இருக்குங்க.
இது கோயில்
இது இந்த வாசல் கிரவுண்ட், இப்படி நேரான கிரவுண்ட் இருக்கு போல. இது வந்து முன்பள்ளி. இதுல ஒரு பானிபூரி கடை ஒன்று இருக்கு. கொக்கிலாம் இருக்கு பானிபூரி கடை. இருந்தாலும் அந்த இந்த வீட்டை பாருங்க, உடைஞ்சு போயிருக்கு.
பாலன் வீடு
ஆட்கள் இன்னும் பராமரிக்கல போல இருக்கு. வேண்ட கொள்ளையில இங்கால இந்த குவளையம் அண்ட் அடிசல் உணவகம், ஃபேமஸான உணவகம் தான்.
இது கொக்குவில் மார்க்கெட்.
மார்க்கெட் என்ன கோவில் மார்க்கெட். இது வந்து பழக்கடை, இது போஸ்ட் ஹவுஸ் இருக்குது இதுல. இங்கால அந்த இதான் வந்து கொக்குவில் சந்தி. இங்கால திருமண அழைப்புதலுக்கான இது இருக்கு. இது வந்து உடுப்பு கடைகள் இருக்குது. இங்கால சாப்பாடு கடைகள்,
பீப்புள்ஸ்
இதுல பீப்புள்ஸ் பேங்க் இருக்கு. கொக்கு இதுல எழுதியிருக்காங்க பாருங்க, நம்ம ஏரியா கொக்குவில் எழுதியிருக்காங்க பாருங்க. அப்படியே போவோம். இதுல திருச்சாவே இருக்கேன். இதுல வழிபாட்டு நேரம் போட்டிருக்குது. சர்ச். இங்கால ஸ்கூல் ஒன்று இருக்குது. என்ன கொக்குவில் ஸ்தான பார்க்க சிசிதக பாடசாலை
எல்லாமே இல்ல ஹோட்டல் அவுடாத
ஹோட்டல் அவ்வளோதான்.
இதெல்லாம் கடையில
மேல கடைகள் இருக்கு.
கொக்குவில் கடைகள், பெட்ரோல் செட், கொக்குவில் பெட்ரோல் செட்டை பாருங்க.
அந்த
இது பொக்ஸ் அண்டு இந்தியாவில் இருக்கு பொக்ஸ். இது ஹோட்டல்.
இது வீடு
இங்கே அந்த மண்ணுகள் ஜாட் ஒன்று இருக்கு பாருங்க.
இது வந்து சைனாக்காரன் பெட்ரோல் செட்டு.
இதா? இதுதான் கொட்டு இந்த சைனாக்காரன் பெட்ரோல் செட் வந்து வேற கிட்ட கிட்ட இருக்கு. என்ன பெட்ரோல் செட், ரெண்டு பெட்ரோல் செட் இருக்கு பக்கத்து.
இது விலை கூட தானே.
இங்கேயா பெட்ரோல் விலை கூட.
பெட்ரோல் விலை கூட. இப்போ உங்களோட பெட்ரோல் வந்து 299 ரூபா.
ஓ,
இங்கே வந்து 310 ரூபா அப்படி வேணும்.
இங்கே கூல் கஃபே என்று ஓட்டுருக்கு. இங்கால ஒரு சத்திரம் உண்டு.
ஒரு குட்டி கோயில்.
கோயில் இருக்கு, சின்ன கோயில் தான். கொக்குவில நிறைய நிறைய இடங்கள் இருக்கு. என்ன
இதாங்க.
இதுல பூக்கண்டு கடை, பாம்பு இருக்கு, பூக்கண்டு பாம்பு, ஹோட்டல்கள், மாடி கடைகள் கொண்ட ஹோட்டல்கள், நல்ல காணிகள் மாதிரியும் இருக்குது. என்ன இந்த இதெல்லாம் இந்த கடைகள், பல கடைகளோட சேர்ந்த இடங்கள் எல்லாமே இருக்கு. இந்தியாவில ஒரு கிரீன் ஹோட்டல் ஒன்று இருக்குது. இதுல பழைய காலத்துல கட்டின வீடு ஒன்று இருக்குது. இது ஹோட்டல், கிரீன் ஹோட்டல்னு சொல்லி. அப்படி இங்கால விநாயகர் அந்த மர தளவாடங்கள் இருக்கிற கடை, கராச்சி இருக்குது. நாங்க இதுல வந்து கொக்குவில காட்டி இருக்கிறோம். இதோட நாங்க இந்த காணொலியை நிறைவு கொண்டு வரோம். அடுத்ததா இன்னும் ஒரு இடத்துல நாங்க உங்களை சந்திக்கிறோம். இதோட நாங்க இந்த காணொலியை முடிக்கிறோம்.